திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்கா முழுவதும் சர்வே செய்யப்பட்டுள்ளதா என தர்கா தரப்புக்கு நீதிபதிகள் கேள்வி. அண்மை செய்தி. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றும் ஆணைக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கில் நீதிபதிகள் கேள்வி. தர்காவிற்கு சொந்தமான நிலங்கள் எவ்வளவு உள்ளது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் கேள்வி. தர்காவிற்கு சொந்தமான நிலங்கள் குறித்து உறுதியான ஆவணங்களை கொடுக்க இயலுமா என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அண்மை செய்தியை பார்க்கின்றோம். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்கா முழுவதும் சர்வே செய்யப்பட்டுள்ளதா என தர்கா தரப்புக்கு நீதிபதிகள் கேள்வி. திருப்பரங்குன்றம் மலையில் தீபம் ஏற்றும் ஆணைக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்கில் நீதிபதிகள் கேள்வி. தர்காவிற்கு சொந்தமான நிலங்கள் எவ்வளவு உள்ளது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் கேள்வி. தர்காவிற்கு சொந்தமான நிலங்கள் குறித்த உறுதியான ஆவணங்களை கொடுக்க இயலுமா என்றும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தர்கா முழுவதும் சர்வே செய்யப்பட்டுள்ளதா என தர்கா தரப்புக்கு நீதிபதிகள் கேள்வி. விவரங்களை வழங்குவதற்காக இணைந்திருக்கிறார் செய்தியாளர் கவியரசன். கவியரசன், விவரங்களை நீங்க வழங்கலாம்.
வணக்கம் ரம்யா. மதுரை திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய தீபத்தூண்ல Karthigai Deepam ஏற்ற வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அவ்வாறு செய்யப்படலை. இந்த நிலையில அது தொடர்பான மேல்முறையீட்டு மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில விசாரிக்கப்பட்டு வருது. இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதை விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து பல்வேறு வாத பிரதிவாதங்கள் வைக்கப்பட்டு வருகின்றன. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, கோயில் சார்புல ஆஜரான வழக்கறிஞர் நேற்றைக்கு நடந்த விவாதத்தின் போது அது வந்து விளக்கு தூண் கிடையாது, அது வந்து சமணர் காலத்துல ஏற்படுத்தப்பட்ட தூண் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல தர்கா சார்புல ஆஜரான வக்கீல் வந்து அந்த குறிப்பிட்ட தூண் இருக்கக்கூடிய இடம் வந்து தர்காவுக்கு சொந்தமானது அப்படிங்கிற மாதிரி அவரு வாதத்தை முன்வைத்திருந்தாரு. இந்த நிலைமையில மீண்டும் வந்து இந்த வழக்கு இன்றைக்கு விசாரிக்கப்பட்டு வருகிறது. அப்ப நீதிபதிகள் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, தர்கா முழுவதும் வந்து சர்வே செய்யப்பட்டிருக்கா அப்படின்ற முக்கியமான கேள்வியை கேட்கிறாங்க. அதே போல ஆஹ் தர்காவுக்கு சொந்தமாக எவ்வளவு நிலங்கள் இருக்கின்றன அப்படிங்கிற கேள்வியையும் முன்வைத்திருக்கிறாங்க. அது தொடர்பான உறுதியான ஆவணங்களை உங்களால கொடுக்க முடியுமா? நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த தூண் இருக்க இடம் வந்து தர்காவினுடைய கட்டுப்பாட்டுல வருது, தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்றீங்களே, அது தொடர்பான டாக்குமெண்ட்ஸை உங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு நீதிபதிகள் கேட்டிருக்கிறாங்க. அதே போல வக்ஃபு வாரியம் தரப்புலையும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நெல்லித்தோப்புக்கு செல்லக்கூடிய படிக்கட்டுகள் வழியாகத்தான் தீபத்தூணுக்கு போகணும், அப்படின்னா இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுவாங்க, எங்களோட உரிமையும் பாதிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு உரிமையியல் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவின்படி மலை உச்சியில இருக்கக்கூடிய அந்த தூணும் வந்து தர்காவுக்கு சொந்தமானது அப்படின்னு வக்ஃபு வாரியம் தரப்புல வாதம் முன்வை முன்வைக்கப்பட்டது. மலை உச்சியில தர்கா அமைந்திருக்கக்கூடிய ஒரே பாறையில தான் வந்து தர்கா குதிரை சுனையும் அதை ஒட்டி தூணும் இருக்கு அப்படின்னு வக்ஃபு வாரியம் தரப்புல வாதங்களை முன்வைத்திருக்காங்க. இப்படி அவரவர் தரப்புகள் தங்களுடைய வாதங்களை முன்வைத்து வரக்கூடிய சூழல்ல நீதிபதிகள் தற்போது எழுப்பக்கூடிய முக்கியமான கேள்வி, உங்களுக்கு தான் அது சொன்னோம் அப்படின்னா அது தொடர்பான டாக்குமெண்ட்ஸை நீங்க கொடுக்க முடியுமான்னு கேட்டிருக்கிறாங்க. விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ரம்யா.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி கவியரசன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.